சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மட்டும்தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியன்று நிகழக்கூடிய கிரகணமானது என்ன மாதிரியான தாக்கங்களை வந்து கொடுக்க போகுது, ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு என்ன விதமான நல்ல பலன்கள் இருக்குது, என்னென்ன பாதிப்புகள் இருக்குது அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக இந்த கிரகண காலங்கள் அப்படிங்கிறது வழிபாட்டுக்கு உரிய காலம் இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கிரகணங்கள் நமக்கு பாதிப்புகளை கொடுக்கும், ஒரு சில கிரகணங்கள் அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் அல்லது ஆண்டினுடைய கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு தாங்க உருவாகுது. நாளை இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்துக்கு வந்து ஆரம்பமாகி நள்ளிரவுல வந்து முடிவடையுது. இருந்தாலுமே கூட கிரகண காலங்கள் ஆரம்பமாகறதுக்கு ஒரு மூன்று நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடியிலிருந்து நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை எல்லாம் முறைப்படி வந்து பண்ணிக்கணும். அது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த கிரகணம் இந்தியாவில் வந்து தெரியும். ஸோ சூத காலங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தின் பொழுது என்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து முறைப்படி வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த கிரகணம் பல ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட தனுசு ராசி நேயர்களுக்கு எந்த பாதிப்பும் வந்து இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகணம் முழுக்க முழுக்க மிக மிக அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை மட்டுமே வந்து கொடுக்க இருக்குங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாகக்கூடிய கிரகணமானது கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் உருவாகுது. ஸோ அதனால் கும்பராசிக்கு இருக்கக்கூடிய திரிகோண நிலையில் இருக்கக்கூடிய ராசிகளானது, அதாவது மிதுனம், துலாம், மகரம், மீனம், கும்பம், இந்த ஐந்து ராசிக்காரர்களும் மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து அடைய போறீங்க. அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, தனுசு ராசி, கன்னிராசி, இந்த மூணு ராசிக்காரங்களை தான் அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல அரிய கிரகங்களுடைய சேர்க்கைகள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. இது இல்லாமல் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது புத ஆதித்ய ராஜ யோகத்தையும் திரிகிரக ராஜ யோகத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஸோ இந்த ரெண்டு யோகங்களுமே பல பிரச்சனைகளை தீர்த்து லாபங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம்தான். ஸோ அப்படிப்பட்ட யோகமானது தனுசு ராசி நேயர்களுக்கும் ரொம்பவே யோகத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லணும். என்ன மாதிரியான யோகங்கள்லாம் ஏற்பட இருக்கு அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
செப்டம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று வந்து இருக்கிறாரு. அவர் மட்டும் தனியா இல்லைங்க, அவரோட சேர்ந்து புதன் பகவானும் இருக்கிறாரு. ஸோ புதனோடு சூரியன் சேரும் பொழுது அற்புதமான புத ஆதித்ய யோகமானது ஏற்படுது. இந்த புத ஆதித்ய யோகம் பார்த்தீங்கன்னா பல வகைகளில் முன்னேற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். சிம்மத்தில் சூரியன் புதனோட சேர்ந்து கேது பகவானும் இருக்கிறாரு. ஸோ சிம்மத்தில் சூரியன் புதன் கேது இது மூன்று கிரகங்களும் திரிகிரக யோகத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ இந்த திரிகிரக சேர்க்கையின் காரணமாக பல்வேறு விதமான சுப யோகங்களானது உருவாக போகுதுங்க. இந்த யோகங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாலுமே கூட குறிப்பிட்டு தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க இருக்கு. அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். செப்டம்பர் மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம், சிம்மத்தில் சூரியன் புதன் கேதுவினுடைய சேர்க்கை, இந்த கிரக சூழ்நிலைகளானது அமைப்பின் மூலமாக பத்ர ராஜயோகம் இதெல்லாம் வந்து உருவாக போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப பிரகாசிக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம் இந்த யோகத்தை. இந்த யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் தனுசு ராசி நேயர்கள் தான் முக்கியமான ஒருவராக இருக்கீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நான் மாதங்கள் முழுவதுமே ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவும் நிறைய வெற்றிகள் நிறைந்ததாகவும் இருக்க போகுது. அதனால் நீங்கள் என்ன விஷயங்களை வேணாலும் துணிந்து செய்யலாம். ஏழரைச்சனி முடிந்திருந்தாலுமே கூட இன்னும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படவில்லையே அப்படின்ற ஒரு கேள்விக்குறியானது உங்களுடைய மனதில் இன்னும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஒரு நிலைகளில் நீங்கள் மாற்றங்களை வந்து உறுதியாக வந்து பார்க்கக்கூடிய நாட்களானது இதுதான். அதாவது ஒரு சில நேரங்களில் கிரக அமைப்புகளானது சரியாக இருந்தாலுமே கூட தசாபுத்திகளானது சரியாக இல்லாமல் இருக்கலாம். அதே ஒரு சில நேரங்களில் தசாபுத்திகள் நல்லா இருக்கும், கிரக அமைப்புகள் வந்து சரியில்லாமல் இருக்கும். ஆனாலும் அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் இருக்காது. காரணம், நம்ம எல்லாருமே பிறந்திருக்கக்கூடிய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிறப்பு நேரம், தசாபுத்தி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால தான் எப்போ யார் எந்த நேரத்தில் வந்து முன்னேற்றம் அடைவாங்க அப்படிங்கிறத கூட இந்த ஜாதகத்தின் மூலமாக நம்மளால் வந்து கணிக்க முடியும். அந்த வகையில் மனிதர்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஜோதிடம் ஒரு வரப்பிரசாதமாகவே வந்து காணப்படுதுங்க. ஸோ இன்றைக்கும் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த நம்பிக்கைக்குரிய நபர்களில் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் தொடர்பாக பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதனால் எந்த பிரயோஜனமுமே இருக்க போகிறது கிடையாது. நம்மளோட வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா மிஸ் பண்ணக்கூடாது. வாய்ப்புகளை ஒரு சிலர்லாம் தேடி தேடி போவாங்க, ஆனால் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ உங்களை தேடி வாய்ப்பு வரப்போகுது, மிஸ் பண்ணிடாதீங்க. பணியிடத்துலையும் அப்படிதாங்க, உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து நல்ல பலன்களை முன்னேற்றங்களை எல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. உங்களுடைய வேலையில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியானது வந்து கிடைக்க போகுது. இந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது.
அந்த திறமையை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான எந்த ஒரு மேடை கிடைத்தாலும் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அந்த வாய்ப்புகள் மூலமாக உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிவரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, நீங்கள் எல்லாருமே அது தொடர்பாக செல்வாக்கு மிக்க நபர்களோட நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து சேர்ந்துருக்கணும். அந்த நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு இருக்கணும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அறிமுகம் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. முக்கியமாக ஒரு சில நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். நல்ல நல்ல முன்னேற்றங்களானது அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவ்வளவு விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தாலுமே கூட எதிரிங்க விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு எதிரிகள் தான். உங்கள் கூடவே இருந்துட்டு உங்களை வந்து குளிப்பறிக்கக்கூடிய ஆட்களோடு தான் நீங்கள் வந்து பழகிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால் பாதிப்படையக்கூடியதும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய விஷயத்தில் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. மூத்த அதிகாரிகள் இருக்காங்கன்னா அவங்களுடைய துணை வந்து உங்களுக்கு தேவைப்படும். அவங்களுடைய துணையால் உங்களுடைய வேலையில் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. சக நண்பர்களுடைய துணையானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்க போகுது. உங்களை சூழ்ந்திருக்கக்கூடியவங்க எத்தனை எதிரிகள் இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு அப்படின்னு உங்களை முன்னேற்றம் அடைய வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் என்னதான் கடினமான வேலையாக இருந்தாலுமே கூட இவ்வளோ நாளாக கூட நீங்கள் அந்த வேலைகளை எல்லாம் தள்ளி வச்சிருக்கலாம். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நம்மளால் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த டைமில் அந்த கடினமான வேலைகளை கூட உங்களால் வந்து செய்ய முடியுங்க. அந்த வேலைகளை செய்து முடித்தும் நீங்கள் வந்து காட்டுவீங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம். இந்த மாதம் மாதிரி உங்களுக்கு ஒரு மாதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடந்த ஒரு சில மாதங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம். நிறைய முயற்சிகளை வந்து நீங்கள் அதிகப்படுத்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகளை அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிரகணத்தாலேயும் உங்களுக்கு பாதிப்புகள் வந்து கிடையாது, அதிர்ஷ்டங்கள் தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலைகளில் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த நாட்களில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை எல்லாம் தொடர்ந்து செய்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக பாதிப்புகளானது முழுமையாகவே வந்து விலகிடும். ஸோ இதனால் அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இனி விரைவில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க.
ஸோ அப்படி ஒருவேளை உங்களுக்கான வாய்ப்புகளானது நீங்கள் எதை வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த செப்டம்பர் மாதம் பிறந்த உடனே என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்தித்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாருக்குமே வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா ஆன்மீக ரீதியாக நம்பிக்கை இல்லாதவர்களும் கூட இந்த பதிவை வந்து பார்க்கறது உண்டு. ஆனால் நம்பிக்கையோடு பார்க்கக்கூடிய நபர்களுக்கு பலன்கள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய தகவல்களானது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.